இந்த வீடியோவில் தஹஜ்ஜத் தொழுகையுடைய முழு விவரத்தையும் நான் சொல்கிறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி இதே மாதிரி இஸ்லாமிய வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா தஹஜ்ஜத் தொழுகையின் நேரம். தஹஜ்ஜத் தொழுகை வந்து இஷா தொழுகைக்கு பிறகிலிருந்து ஃபஜர் தொழுகைக்கு பாங்கு சொல்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் தொழுதுக்கலாம். அல்லாஹ்வே தன்னுடைய திருக்குரானில் கூறுகிறான், இன்னும் இரவில் ஒரு சிறு பகுதியில் உமக்கு உபரியான தஹஜ்ஜத் தொழுகையை தொழுது வருவீராக என்று கூறுகிறான். அப்புறம் ஹதீஸுடைய அடிப்படையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவில் கடைசி மூன்றாவது பகுதியில்தான் தஹஜ்ஜத் தொழுகையை தொழுதார்கள் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே இரவின் கடைசி மூன்றாவது பகுதி தஹஜ்ஜத் தொழுகைக்கு சிறந்தது. ரெண்டாவது என்ன பார்க்க போகிறோன்னா தஹஜ்ஜத் தொழுகையுடைய ரக்காத்துகள், அதை பற்றி பார்க்கலாம். குறைந்தபட்சம் இரண்டு ரக்காத்துகளாக தொழுதுக்கலாம். அதிகபட்சம் ரெண்டு ரெண்டு ரக்காத்துகளாக எவ்வளவு ரக்காத்துகளாலும் நம்ம தொழுதுக்கலாம். ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட இரவு தொழுகை பற்றி கேட்டாங்க. அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு தொழுகையை இரண்டு இரண்டு ரக்காத்துகளாக தொழ வேண்டும் என்று கூறினார்கள். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வித்ரு தொழுகையையும் சேர்த்து பதினோரு ரக்காத்துகளாக தொழுது வந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எட்டு ரக்காத் தஹஜ்ஜத் தொழுகையும் மூணு ரக்காத் வித்ரு தொழுகையும் தொழுது வந்தார்கள். மூணாவது எதை பற்றி பார்க்க போகிறோன்னா தஹஜ்ஜத் தொழுகையின் துவாக்கள்.
லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர். வசுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அலீம்.
இந்த துவாவுடைய பொருள் என்னன்னா, அல்லாஹ்வை தவிர வேறு உண்மையான கடவுள் இல்லை, அவன் ஒருவனே, அவனுக்கு இணை யாரும் இல்லை, ஆட்சியும் அவனுக்கே உரியது, புகழும் அவனுக்கே உரியது, அவனே சர்வ வல்லமை உள்ளவன். யார் தஹஜ்ஜத் தொழுகையை தொழுதுவிட்டு இந்த துவாவை ஓதுவாரோ அவரை அல்லாஹ் ஒருபோதும் வெறும் கையோடு அனுப்பவே மாட்டான். லாஸ்ட் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா தஹஜ்ஜத் தொழுகையின் சிறப்புகளை பற்றி பார்க்க போகிறோம். மன அழுத்தம் குறையும், நோய் நொடிகளை விட்டு பாதுகாப்பு, உங்கள் இதயத்தில் நன்றி உணர்வு அதிகரிக்கும். யார் தஹஜ்ஜத் தொழுகின்றாரோ அவர் அல்லாஹ்வின் பார்வையில் முக்கியமான நபராக மாறிவிடுகிறார். சோம்பேறித்தனம் நீங்குகிறது, அமைதி மற்றும் மன நிம்மதி கிடைக்கிறது. நரக தண்டனையிலிருந்து பாதுகாப்பு, பாவங்களை விட்டு பாதுகாப்பு, உங்கள் இலக்கை எளிதாக அடையலாம். முகம் பொலிவுடனும் பிரகாசமாகவும் மாறுகிறது. நம் அனைவருக்கும் தஹஜ்ஜத் தொழக்கூடிய பாக்கியத்தை இறுதி வரைக்கும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. ஆமீன் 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 யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.